தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்ற இரும்புத்தலை நாதஸ்வர கலைஞர் பரமேஸ்வரனுக்கு கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புத்தலை கிராமத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற நாதஸ்வர கலைஞர் பரமேஸ்வரன் நாதஸ்வர இசை சேவையை பாராட்டி தமிழக அரசு அவருக்கு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்துள்ளது. கலைமாமணி விருது பெற்ற நாதஸ்வர கலைஞர் பரமேஸ்வரனுக்கு இரும்புத்தலை கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நிகழ்ச்சி இரும்புத்தலை மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் துரை நடராஜன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக நாதஸ்வர கலைஞர் பரமேஸ்வரனை கிராம மக்கள் அலங்கார ஊர்தியில் அமர வைத்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். பின்னர் நடைபெற்ற பாராட்டு விழாவில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டு நாதஸ்வர கலைஞர் பரமேஸ்வரனுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். கலைமாமணி விருது பெற்ற நாதஸ்வர கலைஞர் பரமேஸ்வரன் கூறும்போது, தனக்கு கலைமாமணி விருது வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வருக்கு நன்றி கூறியதோடு, அனைத்து கலைஞர்களுக்கும் கலைமாமணி விருது கிடைக்க வேண்டும் என தான் பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்தார்.
கௌரவிக்கிறார்.
ஓகே.
கொஞ்சம் எல்லாரும்
சார்,
அவர்கள் பயனாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
அப்படியே இருங்க சார்.
ஓகே.
கௌரவிக்கிறார்கள்.
ஓகே.
அதை வாழ்த்துவிட்டு உணவு அருந்தி வீட்டுக்கு செல்ல விழாக்குழு சார்பாக இரும்புத்தலையினுடைய பயனாடை அணிவிக்கிறார்கள்.
ஓகே. ஓகே.
இரும்புத்தலையினுடைய பயனாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்.
கொஞ்சம் சைடில் நிற்கலாமா? பின்னாடி தெரியாது.
கௌரவிக்கிறார். அடுத்து கலைமாமணியுடைய உற்ற நண்பர் இரும்புத்தலை பாபா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பிரமுகர் அண்ணன் எம். சரவணன் அவர்கள் பயனா அண்ணன் வரத குலசேகரன்
ஒவ்வொரு ஆளா செய்யுங்க, ஒவ்வொரு ஆளா செய்யுங்க.
பதிவாகும்.
ஓகே.
அப்படியே இங்கே பாருங்க சார்.
அடுத்து அண்ணன் வெங்கடாபுரம் ராஜேந்திரன் அவர்கள் பயனாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
ஓகே.
நீங்க வந்துருங்க சார். இந்த
சார், சார், நீங்க
அண்ணன் அவர்கள்
wait, wait, sir.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. இங்கே பாருங்க.
சார், பாருங்க sir, camera sir. Sir, camera. Sir, camera sir.
இந்த கலைமாமணி விருதுக்கு எனக்கு நம்ம இரும்புதலை கிராமத்தின் சார்பாக அனைவருடைய ஆசிகளும் எனக்கு பெற்று எனக்கு இந்த பாராட்டு விழா வழங்கினதுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் சின்னவங்க பெரியவங்க அனைத்து பேரும் நாட்டாமை கிராமவாசிகள் தலைவர் எல்லாருக்கும் அனைத்து இதையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன்.